சுமந்திரன் சேர்த்துக்கொள்ள தயாரில்லை. தனிக்கட்டைகள் சிறீதரன், கஜேந்திரகுமார், செல்வம் ஏன் ஊசி அர்ச்சனாவோடு கூட்டமைக்க கூடாது? தமிழரசு கட்சி கூடுதலான ஆசனங்களை பெற்றுவிட்டோம் என்பதற்காக வேண்டி அவர்கள் எடுக்கின்ற முடிவுக்கு மற்றவர்கள் ஒத்து வர வேண்டும் என்பது முறையற்ற செயல் என எம்.ஏ. சுமந்திரன் நேற்று வெளியிட்ட கருத்துக்கு தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் பதிலளித்துள்ளார். இனப்பிரச்சினை தீர்வு சார்ந்த விடயத்தில் ஒரு கட்சி எடுக்கும் முடிவுக்கு மற்ற கட்சிகள் செல்ல வேண்டும் என்பது சாத்தியமற்ற செயல் எனவும் செல்வம் அடைக்கலநாதன் குறிப்பிட்டுள்ளார். எம்.ஏ. சுமந்திரன் தனிக்கட்டைகளான தங்களை சிறீதரன், கஜேந்திரகுமார், செல்வம் ஆகியோரை திட்டமிட்டு புதிய அரசியலமைப்பு செயல்முறையிலிருந்து ஓரம் கட்ட முடிவெடுத்து விட்டார் என்ற எண்ணத்தின் வெளிப்பாடாக தமிழீழ விடுதலை இயக்கம் ட்ரெலோ என்று காட்டசாட்டமான அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. தென்னிலங்கையிலே இப்பொழுது இருக்கிற புதிய அரசாங்கமும் ஜனாதிபதியும் ஒரு பலமாக நாங்கள் ஒற்றுமையாகிவிட்டோம் என்று இதை பரிசீலிக்கின்ற நிலைமையை உருவாக்க முடியும் என்று செல்வம் அடைக்கலநாதன் ஒரு ஆலோசனையும் சொல்லியிருக்கிறார். இதையெல்லாம் கேட்கின்ற நிலையில் எம்.ஏ. சுமந்திரன் இருப்பதாக தெரியவில்லை. தேர்வு செவிடனாக இது எதுவுமே கேட்காதவராக எம்.ஏ. சுமந்திரன் செயல்படுவதும் தெரிகிறது. இந்த தனிக்கட்டைகள் சேர்ந்து அமைக்கும் கூட்டணிக்கும் வடக்கு கிழக்கு இணைந்த சமஷ்டி வரைவுக்கும் எம்.ஏ. சுமந்திரன் ஆப்பு வைத்து விடுவார் என்பது நேற்றைய செய்தியில் தேசம் நெட் குறிப்பிட்டிருந்தது தெரிந்தது. இந்த தனிக்கட்டைகளின் ஒற்றுமையின் நேர்மையற்றது. தனிக்கட்டைகள் ஆக்கப்பட்டதனால் வலிந்து ஒற்றுமைப்பட்டுள்ளனர், உணர்ந்து ஒற்றுமைப்படவில்லை. பொது கட்டமைப்பில் தமிழ் பொது ஜனாதிபதி வேட்பாளராக அரியநேத்திரன் நிறுத்தப்பட்ட போது பொன்னம்பலம் கஜேந்திரன் தேர்தலை பகிஷ்கரிக்குமாறு கோரினார். தங்களுடைய கோரிக்கையை தமிழ் மக்கள் ஏற்றுக்கொண்டு ஜனாதிபதி தேர்தலை பகிஷ்கரிக்கின்றனர் என ரீல் விட்டார். எஸ். சிறீதரன் அரியநேத்திரனுக்காக கட்சியை விட்டுவிட்டு வரவில்லை. லண்டனுக்கு ஓடிப்போய் போர்ஸ் தம்ரோ கற்பக விநாயகர் கோயிலில் ஒளிந்து கொண்டார். இப்ப வந்து நாங்கள் ஒற்றுமையாய் நிற்க வேண்டும் என்று ஒற்றை காலில் நின்றால் சுமந்திரனும் தமிழரசு கட்சியும் நம்பிடுமோ? தனிக்கட்டைகளுக்கு இருப்பது ஒரே வழிதான். அது தமிழரசு கட்சியோடும் சுமந்திரனோடும் போற பஸ்ஸில் ஏற வேண்டியதுதான். சர்வதேச விசாரணை, வடக்கு கிழக்கு இணைப்பம், தையிட்டியில புடுங்குவோம் என்றால் இனிவரும் தேர்தல்கள் ரொம்ப கஷ்டமாகத்தான் இருக்கும். இல்லாட்டி ஊசி அர்ச்சுனா தலைமையில ஒரு முன்னணி ஒன்றை அமைச்சால் இன்னும் கொஞ்ச தூரம் போகலாம். சிங்கம் சோசியல் மீடியாவை வச்சு உங்களை ஒரு லெவலுக்கு கொண்டு வரும்.